இன்ஜீல், இந்த ஜபூர், இந்த நாலு வேதத்தை போல ஏதாவது ஒரு வேதத்தை கொண்டு வாங்க பார்ப்போம். குர்ஆன் இறங்கியது, நாங்கள் சின்ன பிள்ளையிலே படிச்சிருக்கிறோம். தௌராத்து மூசா அபரானி, இன்ஜீலு ஈசா சுர்யானி, ஜபூர் தாவூத் யூனானி, ஃபுர்கான் முஹம்மத் அரபானி. நாளையும் இறங்கின வேதம் நபி பாச எப்படி படிச்சு தந்தாங்க எங்களுக்கு. இந்த நாலு வேதத்தை போல குர்ஆன், தௌராத், இன்ஜீல், ஜபூர், இதை போல ஒன்றை கொண்டு வாங்க பாப்போம். மேலுமண்டா இஅ்தூனி பிகிதாபின் மின் கப்லி ஹாதா, அல்லது அவ் அசாரத்தின் மின் இல்ம், அல்லது முன்னோர்கள், உங்களோட முன்னோர்களுடைய அறிவிலிருந்து அசாரா கொண்டு வாங்க பார்ப்போம். எங்களோட முன்னோர்கள் அந்த விஞ்ஞானி இந்த விஞ்ஞானி, அவர் படைத்தார் இவர் செய்தார், கொண்டு வாங்க பார்ப்போம். இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். அப்ப வானம் பூமியை படைச்சவன் அல்லாஹ் என்கிறதை ஏற்றுக்கொள்ளும். அவனுக்கு தெரியாம ஒன்றுமே நடக்காது. وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ. அல்லாஹுவை விட்டு விட்டு நீங்க யாரை அழைத்தாலும் உங்களை விட வழிகேடர்கள் யாரும் கிடையாது. உங்களை விட வழிகேடர்கள் யாரும் இல்லை. நீங்க அல்லாஹுவை விட்டுட்டு யார அழைங்க? எங்களுக்கு கொரோனா வந்துட்டு உதவி செய், யார்கிட்ட போக போறீங்க? என் நோய் வந்துட்டு உதவி பண்ணு, அல்லாஹ்வை தவிர வழி இல்லை. உங்களுக்கு ஒரே ஒரு வழி, ஏழ்மை வந்துட்டு தொழில் இல்லை, உழைப்பு இல்லை, கஷ்டமா இருக்குது, அல்லாஹ்வாலே. அல்லாஹ்வை விட்டுட்டு யாரை நீங்க அழைத்தாலும் நீங்கள் வழிகேடர்களே, வேற யாரையும் அழைக்க போயிடாதீங்க. وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ. அல்லாஹுவை விட்டு விட்டு யாரெல்லாம் அழைப்பீர்களோ அவர்களை விட வழிகேடர்கள் யார் இருக்கிறார்கள்? அவர்களெல்லாம் இருக்கிறார்களே. மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, மல்லா யஸ்தஜீபு له إلى يوم القيامة. கியாமத்துடைய நாள் வரைக்கும் உங்களுடைய அழைப்புக்கு அவர்கள் பதில் தரமாட்டார்கள். யாரெல்லாம் நீங்கள் உதவி செய்வார்கள் என்று அழைக்கிறீர்களோ இவங்க யார் தெரியுமா? கியாமத்து வரைக்கும் உங்களுக்கு பதில் தரமாட்டாங்க. இப்படிப்பட்டவர்களை அழைப்பவர்கள் வழிகேடர்களே. وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. நீங்கள் அழைப்பதை விட்டும் அவர்கள் மறந்திருக்கிறார்கள். வீட்டில் இருக்கு சோஃபா செட், சோஃபா செட்டு கிட்ட கேட்குறீங்க, அது மரத்தால செய்யப்பட்ட சோஃபா செட், மேல சோஃபா போடப்பட்டிருக்குது. வீட்டுக்கு பெரிய பிளாஸ்டிக் ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க, பால்டி, பிளாஸ்டிக்கிடம் கேட்கிறீங்க, பிளாஸ்டிக்கே உதவி செய், நடக்குமா? அதுக்கு கேட்குமா? அதுக்கு கேட்குமா? வீட்டில் நீங்க பூ வைக்கிறதுக்கு ஒரு பூ சட்டியை கொண்டு வந்தீங்க, அதுல பூவை வச்சுட்டு கேட்குறீங்க உதவி செய், நடக்குமா? அதற்கு விளங்காதே. அது கல், பூ சட்டி, அது மரம், இது பிளாஸ்டிக். உயிருள்ள ஹையுல் கையூமாகிய அல்லாஹ் அழையுங்கள், அல்லாஹ் பதில் தருவான். அல்லாஹ் சொல்கிறான், கியாமத்து வரைக்கும், உலக முடிவு வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்குகளோ இந்த மரங்களோ இந்த கற்களோ உங்களுக்கு பதில் தரமாட்டார்கள். இவ்வாறானவர்களை அழைப்பவர்களை விட வழிகேடர்கள் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ், சரி எவ்வளோ காலம் உங்களுக்கு அவகாசம் என்று கேட்கிறாங்க. முஸ்லீம்களே நிராசை அடைஞ்சிட்டாங்களாம். அதான் பெரிய கவலையா இருக்குது. நாங்க நிராசை அடைஞ்சிட்டோம் வாழ்க்கையில, எங்களுக்கு கஷ்டம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை விட கூடுதலாகவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட கூடுதலாகவா வாழ்ந்துட்டீங்க பூமியில? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம், 949 வருடம் பாத்தில் மேல் இருந்தது. 950வது வருடம் ஹக் மேலோங்கியது. நாங்க என்ன பிறந்தே 40-50 வருஷம்தான். நாங்க ஒரு வருடம், ஒரு 10 மாதம், 2 ஆண்டுகளுக்குள் நடந்ததை வச்சு, ஓ பாத்தில் மேல வந்துட்டு பாருங்க, ஹக்கு கீழே வைத்து பாருங்க, ஓட்ட மடத்தனத்தின் உச்சகட்டம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசியிருந்தா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம் நிராசை அடைந்தாரா? ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை குர்ஆன் சொல்லி தந்திருக்குது? 950 வருடம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யகீனில் இருந்தார்கள்.
சோதனை வரலாம், கஷ்டம் வரலாம், பிரச்சனை வரலாம், இஸ்லாமிய விரோதிகள் தோன்றலாம், இஸ்லாம் விழுவதை போன்றிருக்கலாம், முஸ்லீம்கள் விழுவதை போன்றிருக்கலாம். யகீன் இருக்க வேண்டும். இதுதான் உயரும் இன்ஷா அல்லாஹ். யகீன் என்பது இதுதான். இல்ல இனி மார்க்கம் எங்களுக்கு பேச இயலாது, நாங்க இனி ஓரமாக போறோம், எங்களுக்கு இனி வாழ இயலாது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எங்க போனது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 40 வருஷத்திலே ஓரமா இருக்கணுமே. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் பணக்காரர்களும் செல்வந்தர்களும் தானே பெரிய ஆதி உச்சகட்ட ஆதிக்கத்தில் இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமோடு இருந்த எல்லோருமே பலகீனமானவர்கள், ஏழைகள். சொன்னாங்களே பாதியர் ரஐ, ஆலோசனை கூட இல்லாதவர்கள் தானே உங்களோடு இருக்கிறார்கள். விழுந்ததா? 950 ஆண்டுகளுக்கு பிறகு எது எழும்பியது? ஹக் எழும்பும் இன்ஷா அல்லாஹ், உண்மை எழும்பும் இன்ஷா அல்லாஹ். நிராசை அடைய தேவையில்லை, பலகீனம் அடைய தேவையில்லை. இந்த வஹி உண்மை, இந்த குர்ஆன் உண்மை, இந்த இஸ்லாம் உண்மை. அல்லாஹ் சொல்கிறான், யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் எல்லோரையும் எழுப்புவார். நீங்க யாரை வணங்கினீர்களோ உங்களுடைய கடவுள்களும் வணங்கியவர்களும் எழுப்பாட்டப்படுவார்கள். وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ. கியாமத்துடைய நாளையில் எல்லாருமே எழுப்பாட்டப்படுவார்கள். மனிதர்களும் எழுப்பாட்டப்படுவார்கள். மனிதர்கள் யாரையெல்லாம் வணங்கினார்களோ இவர்களும் எழுப்பாட்டப்படுவார்கள். وَإِذَا حُشِرَ النَّاسُ, எழுப்பாட்டப்பட்டால் كَانُوا لَهُمْ أَعْدَاءً, வணங்கியவர்களும் வணங்கப்பட்டவர்களும் விரோதிகளாக மாறுவார்கள். பலகையை வணங்கினீங்களா, பிளாஸ்டிக்கை வணங்கினீங்களா, மரத்தை வணங்கினீங்களா, கல்லை வணங்கினீங்களா, அவைகள் உங்களுக்கு விரோதியாக ஆகிவிடும். கானூ லஹும் அஅதா. சூரா மரியம் 81 82வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், وَاتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ آلِهَةً لِيَكُونُوا لَهُمْ كلا سيكفرون بعبادتهم ويكونون عليهم ضدا. அல்லாஹ்வை விட்டுட்டு யாரெல்லாம் வணங்கினீர்களோ முழுதும் உங்களுக்கு விரோதியாக மாறும். விரோதியாகிறது மாத்திரமல்ல, அங்க சண்டை இருக்குது. கியாமத்துல சண்டை. சூரா அன்கபூத் 25, 29வது ஆயத்தை பாருங்க. وَقَالَ إِنَّمَا اتَّخَذْتُم مِّن دُونِ اللَّهِ أَوْثَانًا مَوَدَّةَ بَيْنِكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا ثُمَّ يَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُ بَعْضُكُمْ بِبَعْضٍ وَيَلْعَنُ بَعْضُكُمْ بَعْضًا وَمَأْوَاكُمُ النَّارُ وَمَا لَكُمْ مِنْ نَاصِرِينَ. அல்லாஹ்வை விட்டு விட்டு வேற யாரை வணங்கினீங்க? அல்லாஹ் சொல்றான், கியாமத்தில் ஒரு ஆள் ஒரு ஆள் மறுப்பீர்கள், ஒருவர் ஒருவரை சாபம் செய்வீர்கள், நீங்க போய் சேர்ற இடம் நரகம்தான். وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ. அவைகள் செய்த இபாதத்துகளை மறுத்து விடும். ஆகவே அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுவோம், அல்லாஹுவை இபாதத் செய்வோம். அல்லாஹ்தான் எங்களுடைய ரப் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்தில் இருக்கும் இந்த 7 வானம், இந்த பூமி, இந்த படைப்புகளே போதும். அல்லாஹ் வழங்குவதற்கு சிந்திப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். சிந்திக்காமல் விடுவீர்களாக இருந்தால் தெளிவு ஒரு நாளும் கிடைக்காது. எனவே அல்லாஹும் பக்கம் திரும்புவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு அவனை இபாதத் செய்து அவனிடமே துவா கேட்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஓதின ஆயத்துகளை ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம். تنزيل الكتاب من الله العزيز الحكيم. ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون. قل أرأيتم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات ايتوني بكتاب من قبل هذا أو أثارة من علم إن كنتم صادقين.
ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام.